யாழ்ப்பாணம் கோகுல வீதி கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த குமாரசாமி சரஸ்வதி அவர்கள் 21.5.2024 செவ்வாய்க்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற ராசையா சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற குமாரசாமி அவர்களது அன்பு மனைவியும் அழகேஸ்வரி, அமரர் செல்வகுமார் மற்றும் ஞானகுமார், சுஜிதா ஆகியோரின் அன்பு தாயாரும், ஹரிதரன், ஆராதனா, சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியும், அமரர் சிவலிங்கம் மற்றும் சந்திரபிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், கௌசல்யா, அனிகா, தேனுகா, துர்கா, சங்கீர்த்தனன், சதுர்ஷன், கோபிசாந்த் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.